ஆண்டவரே எனது ஒளி, ஆண்டவரே எனது வழி, என் மீட்பர் என் அருகில் இருந்திடும் போது யாருக்கு நான் இங்கு அஞ்ச வேண்டும்? தாயாக தன்மடியில் வளர்த்திடும் போது யாருக்கு நான் இனி நடுங்க வேண்டும், நடுங்க வேண்டும்? ஆண்டவரே எனது ஒளி, ஆண்டவரே எனது வழி.
பார்க்க முடியாததை நம்புவதே விசுவாசம், நம்புவதை பார்ப்பதே விசுவாசத்திற்கு கிடைக்கும் பரிசு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித பிரான்சிஸ்கு சலேசியார் ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு ஒரு அழகான உதாரணத்தை தருகிறார். அதாவது நம் ஆன்மீக வாழ்க்கை கடற்பயணம் போன்றது என்று சொல்கிறார். கடற்பயணத்தின் தொடக்கத்தில் கரை தொடர்ந்து பின்னுக்கு தள்ளப்படுவதன் காரணமாக கப்பல் கடலுக்குள் பயணிப்பதை தெளிவாக தெரியும். அதுபோல ஆன்மீக வாழ்வில் நாம் முதலில் அடியெடுத்து வைக்கும் போது நம் பழக்க வழக்கங்களிலும் செயற்பாடுகளிலும் ஏற்படும் சிறு சிறு மாற்றங்கள் காரணமாக நாம் ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவது நன்றாக நமக்கு தெரியும். ஆனால் கப்பல் நடுக்கடலில் பயணிக்கின்ற வேளையிலே அது பயணிப்பதற்கான எந்த அறிகுறியும் தெரிவதில்லை. ஒரே இடத்திலேயே நின்று கொண்டிருப்பது போல தெரியும். அதே போல ஆன்மீக வாழ்க்கையின் தொடக்கத்தில் முன்னேற்றம் தெரிந்தாலும் நாட்களாக ஆக வறுமையும் தளர்ச்சியும் உள்ளே வர ஆரம்பிக்கின்றன. நம்மிடம் உண்மையிலே நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கிறதா என்ற சந்தேகம் ஏற்படும். கடவுள் இருக்கிறாரா? அவர் இறந்தால் ஏன் இவ்வளவு துன்பங்கள் வருகிறன என்ற கேள்விகள் எழும்பும். இது போன்ற நம்பிக்கையற்ற தன்மையில் உழலும் நம் ஒவ்வொருவரையும் பார்த்துத்தான் இயேசு நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்ற செய்தியை சொல்லுகிறார். நம்பிக்கை தளர்ச்சியால் மனங்கலங்கி சோர்ந்து விடாமல் தொடர்ந்து பயணம் செய்தோம் என்றால் இறைவனிடமிருந்து நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளும் நிலைக்கு கடந்து செல்வோம். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றும் நாம் இயேசுவின் சீடர்களைப் போல இயேசுவிடமிருந்து புதுமைகளை பெற துடிக்கிறோம், வல்லமையான காரியங்களை பெற விரும்புகிறோம். ஆனால் அவரை முன்மாதிரியாக கொண்டு நம் நம்பிக்கையையும் வல்லமைகளையும் பெருக்கிக் கொள்ள தவறவிடுகிறோம். ஏனெனில் நம்பிக்கை கொள்கிறவர் என்னை விட பெரிய காரியங்களை செய்வார் என்ற இயேசுவின் வார்த்தைகள் நம் ஒவ்வொருவரையும் குறித்தே சொல்லப்பட்டன என உணர அழைக்கப்படுகிறோம். இந்த வார்த்தைகளை ஆழமாக சிந்திப்போம். எங்களுடைய வாழ்க்கையோடு இணைத்து பார்ப்போம். ஆண்டவரின் கரம் பற்ற ஆசை கொண்ட மக்களாக அவர் அவருடைய வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டு அவரை பின்பற்றுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
போர்க்கொடிகள் பூமி எங்கும் பரந்த போதிலும் தீபமாக நம்பிக்கை எரிகின்றது. போர்க்களத்தில் பகைவர் என்னை தாக்கும் போதும் ஆண்டவரின் கரம் என்னை காக்கின்றது. ஆண்டவரே என் இல்லம் என்றும் வாழுவார். சுவையமுதாய் என் இதயம் தினமும் நாடுவார். ஆண்டவரே எனது ஒளி, ஆண்டவரே எனது வழி.